இரண்டு பக்தர்களின் சந்திப்பு சத்ய சங்கத்தின் உருவாக்கம். காரணம் மற்றும் விளைவின் கொள்கை. இந்த பிரபஞ்சத்தில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு சிறப்பு காரணம் உள்ளது. ஏனெனில் முழு பிரபஞ்சமும் காரணம் விளைவு என்ற கொள்கையை அடிப்படையாகக் கொண்டது. ஆம். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது. அதனால் தான் சில சிறப்பு பலன்கள் பெறப்படுகின்றன. பின்னர் இந்த பலன் அடுத்த நிகழ்வுக்கு காரணமாகிறது. ஒரு விதை காரணமாக ஒரு மரம் உருவாகி. அதன் மீது எண்ணற்ற பழங்கள் வளர்வது போல. பின்னர் இந்த பழங்கள் பல புதிய மரங்கள் உருவாகக் காரணமாகின்றன. இதன் விளைவாக ஒரு விதையிலிருந்து ஒரு முழு காடு உருவாகிறது. அப்படிப்பட்ட நிலையில் விதை காரணம் ஆகவும். காடு அதன் விளைவு ஆகவும் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு உறுதியான காரணம் இருக்கிறது. அதைப் புரிந்துகொள்ள முடிந்தவர்கள் நல்ல மற்றும் நேர்மறையான பலன்களைப் பெறுகிறார்கள். நாம்தேவ் மற்றும் ஜனாபாயி ஒன்றாக மாறிய இந்த சம்பவம் ஒரு பெரிய விளைவு கான காரணம். அவர்கள் ஒரு சிறப்பு காரணத்திற்காக பிறந்தனர். இந்த காரணம் ஒரு பெரிய பக்தி இயக்கத்தில் ஒரு முக்கிய பங்கு வகித்தது. தெய்வீக திட்டத்தின்படி சந்த் ஞானேஷ்வர் மற்றும் அவரது உடன்பிறப்புகள் சந்த் விசோபா, சந்த் ஏக்நாத் ஆகியோரும் அந்த பக்தி இயக்கத்தில் பங்கேற்பாளர்களாக ஆனார்கள். சந்த் நாம்தேவ் மற்றும் ஜனாபாயும் தங்கள் வாழ்க்கை கதைகள் மற்றும் பக்தி பாடல்கள் மூலம் அதில் பங்கேற்க வேண்டியிருந்தது. இதைச் செய்ய சந்த் நாம்தேவ் ஒரு பெரிய பக்தர் கூட்டத்தை ஒன்று திரட்ட வேண்டியிருந்தது. ஏனெனில் ஒரு பெரிய கூட்டம் இருந்தால் ஒரு இயக்கம் எளிதாக உருவாகும். மனித உடலுக்கு ஒரு எல்லை உண்டு என்பது நமக்கு தெரியும். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள் ஒன்று சேரும்போது செய்யக்கூடிய வேலையை ஒரு தனி மனிதனால் செய்ய முடியாது. அதனால்தான் பூமியில் ஒரே மாதிரியான எண்ணங்களைக் கொண்ட மக்கள் ஒருவருக்கொருவர் ஈர்க்கப்படுகிறார்கள். உண்மையுடன் வாழ விரும்புபவர்கள் அவர்கள் சத்சங்கத்தை உருவாக்குகிறார்கள். அதாவது ஒரே மாதிரியான எண்ணங்களைக் கொண்ட மக்கள் ஒன்றுகூடி ஏதாவது ஒன்றை உருவாக்குகிறார்கள். அது நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ இருக்கலாம். மகாராஷ்டிராவில் கூட பக்தி இயக்கத்திற்காக ஒரு சிறந்த பக்தர் குழுவை உருவாக்க வேண்டியிருந்தது. அதில் சந்த் நாம்தேவ் மற்றும் ஜனாபாயின் சந்திப்பு இந்த மகத்தான படைப்பின் ஒரு சம்பவமாகும்.
முதலில் தீர்வு, பின்னர் பிரச்சினை. ஒருவர் தனது வாழ்க்கையில் ஒரு பிரச்சினை வந்ததாக உணர்கிறார். இப்போது அதற்கான தீர்வைக் கண்டுபிடிக்க வேண்டும். அது அப்படியல்ல. இது ஒரு தர்க்கரீதியான உண்மை, அதை புரிந்துகொள்வது மிகவும் முக்கியம். முதலில் தீர்வு வருகிறது, பின்னர் பிரச்சினை வழங்கப்படுகிறது. மருந்து முதலில் தயாரிக்கப்படுகிறது, நோய் பின்னர் வருகிறது. முதலில் தண்ணீர் கிடைக்கிறது, பின்னர் தாகம் உணரப்படுகிறது. ஆனால் ஒரு நபர் தனது தர்க்கத்தில் சிக்கிக்கொள்கிறார், இந்த பதிலை புரிந்துகொள்ள முடியவில்லை. தர்க்கத்திற்கு அப்பால் உயர்ந்து தர்க்கரீதியான விஷயங்களை புரிந்துகொள்பவர்கள். பக்தி உணர்ச்சியில் மூழ்கியவர்கள் அத்தகைய பதில்களைப் புரிந்துகொள்ளும் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரு கேள்வி கேட்பது மிகவும் எளிதானது, ஆனால் பதிலைப் புரிந்துகொள்ள தகுதி தேவை. பிரார்த்தனை செய்வது எளிது, ஆனால் அதன் பலன்களைப் பெற. ஒருவர் தயாராக இருக்க வேண்டும். முதலில் பதில் சொல்லுங்கள், பின்னர் கேள்வி கேளுங்கள். இது தெய்வீக நாடகம். ஜனபாயின் தந்தை ஒரு பெரிய நிகழ்வுக்கு. ஜனபாயின் பிறப்பு மற்றும் சந்த் நாம்தேவ் உடனான சந்திப்பு. காரணமாக மாற வேண்டியிருந்தது. அதனால் தான் அவர் ஒரு குழந்தையை விரும்பினார். அவருக்குள் இருந்து பிரார்த்தனைகள் எழுந்தன. அவருடைய பிரார்த்தனைகளின் விளைவாக. ஜனபாயின் தந்தையாகும் அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைத்தது. ஒரு பக்தராக இருந்ததால், அவர் தெய்வீக நாடகத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. மேலும் அதில் ஒரு கூட்டாளியாகவும் ஆனார். இயற்கை அறிகுறிகளைக் காட்டுகிறது. கடவுள் அல்லது இயற்கை என்று சொல்லுங்கள். அது பல ஊடகங்கள் மூலம் மனிதனுக்கு சமிக்ஞைகளை அளிக்கிறது. சில நேரங்களில் ஒரு யோசனையை வழங்குவதன் மூலம். சில நேரங்களில் மனதில் ஒரு உணர்ச்சியை எழுப்புவதன் மூலம். சில நேரங்களில் இரண்டு நபர்களின் விவாதத்தைக் கேட்பதன் மூலம். மனிதன் தனது பிரச்சினைக்கான தீர்வைப் பெறுகிறான். இது தவிர, உள்ளுணர்வு வடிவத்திலும் அவனுக்கு வழிகாட்டுதல் கிடைக்கிறது. உள்ளுணர்வு என்றால் உள்ளே என்றும், பயிற்சி என்றால் புரிதல் என்றும் பொருள். பல நேரங்களில் மனிதன் தனக்குள்ளேயே அத்தகைய புரிதலை பெறுகிறான். அதில் அவனது பிரச்சினைக்கான தீர்வு மறைக்கப்பட்டுள்ளது. ஒரு நபர் எவ்வளவு அதிகமாக ஏற்றுக்கொள்ளும் தன்மையுடனும். உணர்திறன் உடையவராகவும் இருக்கிறாரோ. அவ்வளவு எளிதாக அவர் தெய்வீக சமிக்ஞைகளை புரிந்துகொள்ள முடியும். ஒருவரின் மனம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் பக்தியில் அர்ப்பணிப்புடனும் இருக்கும்போது. ஒரு நிகழ்வில் மறைந்திருக்கும் சமிக்ஞையையும். ஒரு பிரச்சினையில் மறைந்திருக்கும் தீர்வையும். இயற்கையால் கொடுக்கப்பட்ட சமிக்ஞையையும் அவரால் புரிந்துகொள்ள முடியும்.
மாறாக, மனதில் மன அழுத்தம், சோகம் மற்றும் ஒப்பீடு போன்ற எதிர்மறை எண்ணங்கள் இருந்தால். அல்லது மனதில் நிறைய கொந்தளிப்பு இருந்தால். அந்த நபரால் இந்த சமிக்ஞைகளைப் புரிந்து கொள்ள முடியாது. சிலர் ஒரு ஆன்மீக நூலின் பக்கத்தை திறக்கும்போது. அவர்களின் கண்களில் ஆச்சரியம் தோன்றத் தொடங்குகிறது. ஏனென்றால் அவர்கள் திறக்கும் பக்கத்தில் அவர்களின் வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சினைக்கு ஒரு தீர்வு இருக்கிறது. இது மட்டுமல்லாமல், சிலர் பகோடாக்களை சாப்பிடும்போது கையில் வைத்திருக்கும் காகிதத்தில் எழுதப்பட்ட ஒற்றை வரியில் ஆழமான குறிப்பைப் பெறுகிறார்கள். சில நேரங்களில் பதில் ஒரு பாடலிலும். சில நேரங்களில் ஒரு கனவிலும் காணலாம். நாம்தேவ் ஒரு கனவில் அத்தகைய இயற்கையான குறிப்பை பெற்றார். ஒரு பக்தராக இருந்ததால், அவர் தனது மூலத்துடன் இணைக்கப்பட்டிருந்தார். எனவே அவர் தெய்வீக குறிப்பைப் புரிந்துகொண்டு அதை முழு நம்பிக்கையுடன் செயல்படுத்தினார். அடுத்த பதிவில் பாலகன் நாமாவின் முதல் பஜனை பாடல் பக்தியின் புலப்படும் வெளிப்பாடு கேட்கலாம்.